வணக்கம் நண்பா, welcome to ID நண்பன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லோரும் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருப்போம், வெளியே கொடுத்தாலும் அப்ளை பண்ணியிருப்போம். நம்மளுக்கு தெரிஞ்சு சில பேர் இருப்பாங்க, தெரியாமல் பல பேர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் வந்து நம்மளோட பாஸ்போர்ட்ஸு வந்து இப்போ என்ன நிலைமையில இருக்குது, யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்காண்டி எப்படி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறத தான் நான் இப்போ போட்டிருக்கேன். எப்படிங்கிறது நம்ம வீடியோவில் பார்ப்போம் வாங்க. முதல்ல வந்து க்ரோம் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிக்கிறோம். அதில் போயிட்டு நம்ம கூகுள்னு டைப் பண்ணிடுவோம். டைப் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம வந்து பாஸ்போர்ட் சேவா அப்படிங்கிற அந்த அஃபிஷியல் வெப்சைட்டை நம்ம டைப் பண்ணணும். இதில் டைப் பண்ணிங்கன்னா முதல்ல உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆப்ஷனாக வரும் பாஸ்போர்ட் சேவான்னு டைப் பண்ணிங்கன்னா. அதை பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணி உள்ளே போயிருங்க. இப்போ அதை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டிங்கன்னா இந்த மாதிரி மூணு ஆப்ஷன் கிடைக்கும். இதில் வந்து ட்ராக் ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டோடனே உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாஸ்போர்ட்டு, பிசிசி, ஐசி அந்த இருக்கும். மற்றெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. பட் அந்த ஃபஸ்ட்டு இதை நம்ம செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த பாஸ்போர்ட்டை நம்ம செலக்ட் பண்ணிட்டோம்னா கீழே வந்து ஃபைல் நம்பர்னு வரும். ஏன்னா அப்ளை பண்ணோன்னே ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க நம்மளுக்கு. அது அந்த அப்ளிகேஷன் நம்பரில் தான் இருக்கும். அந்த ஃபார்ம் பிரிண்ட்டில் வந்திருக்கும் உங்களுக்கு. அங்கே வெரிஃபைலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அதில் ஒரு நம்பர் வரும். அந்த நம்பரை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இது டைப் பண்ணிவிட்டு கரெக்டாக ஸ்பெல்லிங்லாம் கரெக்டாக பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. இது முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து டேட் ஆஃப் பர்த் கேட்கும். உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை கரெக்டாக டைப் பண்ணுங்கள். டேட்டு, மந்த்து எல்லாம் அதில் என்ன கொடுத்தீங்களோ கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து ட்ராக் ஸ்டேட்டஸ்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் வந்துடும். உங்கள் பேர், டேட் ஆஃப் பர்த்து, சர்நேம் என்ன கொடுத்தீங்க, அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிடும். அதில் போயிட்டு நீங்கள் என்னங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எந்த இடத்துல இருக்குது, இப்போ யார்கிட்ட இருக்குது, இல்லை வெரிஃபை ஆயிடுச்சா, இல்லை பா பாஸ்போர்ட் சென்ட் ஆயிடுச்சா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரி, இதே மாதிரி அடுத்த வீடியோ வந்து பார்ப்போம். அது வரைக்கும் பாய்.